அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து சிவாலய ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஆலயம் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி அருகில் உள்ள ஏரிக்குப்பம் என்னும் கிராமத்தில் இருக்கும் யந்திர சனீஸ்வரர் ஆலயம் அப்படின்ற ஒரு ஆலயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த சனீஸ்வரன் ஆலயம் அப்படின்னாலே வந்து சனீஸ்வரனுக்கு தனிப்பட்ட ஆலயம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆலயங்களில் தான் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து திருநள்ளாறு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குச்சனூரில் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். அதுக்கப்புறம் வடநாட்டில் சனி சிக்கானூர் என்ற ஊரில் பாறை வடிவில் வந்து சனி பகவான் தனியாக அருள் புரியார்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த மற்ற ஆலயங்களில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வந்து சனி பகவான் வந்து எந்திர வடிவில் வந்து காட்சி தருவார். ஸோ அதனால் இங்கே மூலவரே வந்து பார்த்திங்கன்னா எந்திர சனீஸ்வரர்னு பேர் தான். ஸோ இங்கே சிவலிங்கம் வந்து சிவலிங்க ரூபத்தில் எந்திர சனீஸ்வரராக ஆட்சி அருள் புரிகிற ஒரே இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏரிக்குப்பம் அப்படின்ற கிராமத்தில் இருக்க இந்த சனீஸ்வரன் ஆலயம் தான். இது வந்து பல சிறப்புகள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? அது என்னன்றதை இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து ஒரு பயம்தான் இருக்கும். ஏன்னா அவர் ஏன் சனி பகவான் வந்து எல்லாரும் வந்து பயப்பட காரணம் அவர் வந்து தண்டிச்சுப்பார், கடுமை அப்படின்றத இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சனி பகவான் வந்து உண்மையிலே வந்து மூன்று காரகத்தை செய்வார்னு சொல்லுவோம். ஆயுள் காரகனாகவும் அவரே தான் வராரு. ஒரு ஜீவனுக்கு ஆயுள் நிர்ணயம், உயிரை கொடுப்பவர் ஆத்ம காரண சூரியனாக இருந்தாலும் அவருடைய கர்மா இந்த இதில் முடிகிற வரைக்கும் அந்த ஆயுளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறது வந்து சனி பகவானே தான். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா ஜீவனம், தொழில். ஒருத்தருக்கு தொழில் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நல்லா செய்து இது பண்ண, நீதி நேர்மையாக இருந்தால் தான் தொழில் நல்லா பண்ண முடியும், பிஸ்னஸ் வரும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல இருக்கச்சே ஒரு நீதிமானாகவும் தொழில் காரணம் ஜீவனத்துக்கு அவரே நிற்கிறாருன்றான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா கர்மகாரகன். நாம் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் தந்து அதை இது பண்ண வேண்டியிருக்கா தொழிலும் வந்து இவருக்கு இருக்கிறதால இவர் வந்து நீதிமான் சொல்கிறோம், தர்மமான், கடமை, கண்ணிய கட்டுப்பாடு. ஸோ இந்த மூன்றுக்கும் வந்து அதிபதியாக இந்த கர்மக்காரன் சனி பகவான் விளங்குறார். ஸோ அப்படி பார்க்கச்சே இவர் வந்து எல்லாருக்கும் வந்து இது தவிர என்னது தண்டிப்பார்னு சொல்லவே முடியாது. இந்த ஒருவருக்கு வந்து ஒரு தண்டிப்பு கொடுக்குறார், ஒரு தண்டனை கொடுக்குறார் அப்படின்னா அவர் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான். அதே மாதிரி இவர் வந்து ஒருத்தரை வந்து தண்டிக்கிறார் அப்படின்னா அவங்கள திருத்திட்டு அந்த முடியும் காலத்தில் தான் அவர் திருத்திட்டோன்னே அவர் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து மாற்றுபவரும் இந்த சனி பகவான் தான். திருத்துறது எப்படி வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவன் தப்பு செய்தால் எப்படி திருத்துறானோ அதே மாதிரி வந்து தான் இந்த சனி பகவானும் வந்து தவறு செய்பவர்களை மட்டும்தான் வந்து ஒரு தண்டித்து திருத்துவார் ஒழிய மற்றபடி எல்லாரையும் வந்து ஒரு தண்டிக்க மாட்டார். அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இந்த இதுக்கு வருவோம். ஸோ இந்த சனி பகவான் வந்து அதே மாதிரி சனி பகவான் வந்து யாரை வந்து நேராக வந்து வணங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அது நேராக அவர் சனி பார்வை நேராக பட்டாலே பாதிப்பு அப்படின்ற ஒரு இது இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சனி பகவான் தன் மனைவியின் சாபத்தினால்தான் வந்து அவருக்கு வந்து இந்த யாரை வர நேராக வந்து வணங்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான ஒரு என்னன்ற இப்போ சுருக்கமாக நம்ம பார்த்துக்கலாம். சனி பகவானோட மனைவியார் பேர் வந்து தேஜஸ்வினி பேர். அவங்க வந்துட்டு இவர் சனி பகவான் வந்து பிள்ளை வரம் வேண்டி சிவபெருமான் நோக்கி தவம் இருந்தார். அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு நோக்கி அப்படி தவம் இருக்கிறார். ஸோ அப்படி அவர் தவம் இருக்கும் காலங்களில் ஒரு நாள் வந்து இந்த தேஜஸ்வினி அம்மையார் வந்து அவரை வந்து பிள்ளை வரம் வேண்டியதில் அவர் அருகில் வரும்போது அவர் வந்ததும் வந்து இந்த சனி பகவான் கவனிக்காத தியானத்திலே இருக்கிறதுனால அவங்களுக்கு கோபம் வந்துட்டு அவங்க சபிச்ச சாபம் கொடுத்துட்றாங்க. உங்களை யார் வந்து நேராக யார் பார்க்குறாங்களோ அவங்க வந்து ஒரு வாழ்வில் வந்து எந்த வித ஏற்றங்களும் இருக்காது, கவலைகள் பிரச்சனைகள் கஷ்டங்களே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால் மனம் நொந்து போன சனி பகவான் வந்து தாயாரோடவே இருக்கார். தாயார் வந்து சாயாதேவி. அந்த அவர் கூடவே இருக்கிறதுனால வந்து அந்த அனுசரணையாக இருக்கிறதுனால அந்த தாயாரோட சேர்ந்தே வந்து இந்த ஆலயத்தில் வந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எந்திரச்சனி அப்படின்ற எப்படி உருவானதுன்றதை இதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இதை வந்து ஒரு காலத்தில் சம்புராய கால ராஜ மன்னர்கள் காலத்தில் வந்து ஒரு ராஜகம்பீரன் என்ற ஒரு அரசன் வந்து ஆண்டு வந்த காலம் அந்த காலம். அவர் வந்து சனி பகவான் மேலே ஒரு சனி பக்தராக இருந்துட்டு அவருக்காக வந்து ஒரு கோயில் கட்ட தியானம் செய்கிறார். அப்போ இது பண்ணிச்சு வந்து இவர் வந்து ஒரு ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் இல்லையா, அதனால் வந்து இவருக்கு வந்து சாதாரணமாக கோயில் கட்டா எந்திரத்தால் கோயில் வந்து கட்டணும் அப்படின்றதுனால எந்திர வடிவில் வந்து சனி பகவானை வந்து பிரதிஷ்டை செய்து அதை வந்து கோயில் எழுப்பி அவர் எங்கே ஒரு போர் எந்த ஊர் ஒரு போருக்கு போனாலும் இங்கே இருக்க ஒரு சனி பகவானை வணங்கிட்டு போயிட்டு வெற்றி அந்த போரில் ஜெயிச்சுட்டு வந்து அப்படியே இது பண்ணுறார். அந்த காலகட்டங்களில் குறிவேறு ஒரு சில காலகட்டங்கள் கால வெள்ளத்தில் வந்து அந்த கோயில் வந்து வெள்ளத்தினால் சீரமைக்க முடியாமல் திரும்பி வந்து மறைஞ்சிடுது. இப்போ நலிவற்ற நிலையில் போயிடுறது. பின் ஒரு காலத்தில் வந்து அவங்களுடைய நாயக்க மன்னர் காலகட்டங்களில் வரைச்சி அந்த இதில் அவருடைய படை தளபதி ஒருத்தர் வையாபுரி அப்படின்றவர் வந்து ஒரு முறை வந்து அவர் தளபதியாக இருந்தார். அந்த வழியாக தேரில் வந்துட்டு இருக்கச்சு அந்த தேர் கீழே விழுந்து இறங்கி விழுந்து குதிரையும் விழுந்து இவருக்கும் வந்து பலத்த காயங்கள், கால் சேதமாயிடுது. ஸோ அப்போ வந்து அவர் மருத்துவ சிகிச்சை பெறும்போது ஒரு அசுரதி மாதிரி வந்து இந்த ஊரில் வந்து இங்கே எந்திர வடிவில் இங்கே சனீஸ்வரன் இருக்குது, அதை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்ய சொல்லி ஒரு வாக்கு கொடுத்தா இவருடைய நோயும் குணமாகும் அப்படின்னு சொல்லவே அதை வந்து மன்னரிடம் சொல்லி பெரியோர் மற்றவர்களை ஆசியம் பெற்று மீண்டும் வந்து அந்த புதரில் இருந்த அந்த எந்திர சனியோட சிலையை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபாடுகள்லாம் செய்து எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்ட அந்த காலகட்டம். மீண்டும் அதே மாதிரி வந்து அந்த இந்த அந்த மன்னர்கள் ஆட்சி முடிந்தோடனே அதை கவனிப்பார்ன்ற நிலையில் போய்ட்டு அந்த சிலை வந்து மீண்டும் புதர் நடுவில் இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் எப்பயோ அப்பப்போ எடுத்து கும்பிட்டு கொண்டு இருந்தாங்களாம். பின்னால் வந்து இந்த சமீப காலத்தில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி அது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டெடுக்கப்பட்டு அதில் வந்து அவங்க அதில் எடுத்து திரும்பி வந்து அது புனரமைக்கப்பட்டு இப்போது ஏரிக்குப்பம் அந்த ஊரில் இருக்குது. ஸோ அந்த ஊர்லேயே வந்து அந்த கோயிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கோயிலில் இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னா, இதுக்கு வந்து இது கிடையாது, கருவறை கிடையாது, மேல் கோபுரம் கிடையாது, கருவறை மேல் கோபுரம் கிடையாது, திறந்த வெளி தான் இந்த இது ஆலயம் வந்து இன்றும் இருக்குதுன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாத இது வந்து இந்த சிலையை வடித்தது வந்து பார்த்திங்கன்னா காக்கை சித்தரால் வடிவமைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு இது வந்து நூலை வரலாறில் கூடியிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து இந்த ஆலயத்தில் இல்லை இந்த எந்திரம் அப்படின்னு நம்ம இது பண்ணாலே எல்லாம் தகடில் தான் நம்ம செய்வோம். ஆனால் இங்கே இருக்க இந்த எந்திர வடிவில் இருக்க சனீஸ்வர பகவான் வந்து கல்லால் சிலையாகவே அப்படியே வந்து செதுக்கப்பட்ட ஒரு இதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இதனால் இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா பான வடிவில் இருக்கும். ஸோ பான வடிவில் மேற்புறத்தில் வந்து ஒரு பக்கம் சூரியனும் ஒரு பக்கம் சந்திரனும், நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சனி பகவான் வடிவான காகையின் வடிவம் நடுவில் இருக்கும். அது கீழே வந்து திருமேனியில் வந்து பார்த்தோன்னா அறுகோண வடிவில் வந்து இருக்கும். அந்த 6 கோணங்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முனையில் வந்து கூராக வந்து இருக்கிறதுல வேலாயுதம் இருக்கும், சூலம் இருக்கும். அதன் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பீஜாட்சர மந்திரங்கள் பொதிக்கப்பட்ட சனி பகவானோட மந்திரங்கள் பொதிக்கப்பட்டது, சிவனோட மந்திரங்கள் பொதிக்கப்பட்ட ஒரு இதுவாக இருக்கும். அந்த கீழ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வடிவமும் ஆஞ்சநேயர் வடிவம் பொதிக்கப்பட்டிருக்கு. நடுவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானும் அவர் தாயாரோட சாயாதேவியோட சாந்த சொர்பியாக இருக்கிற மாதிரி ஒரு செதுக்கம் வந்து செதுக்கப்பட்டு இருக்கும். ஸோ இந்த பீஜாட்சர மந்திரங்கள்லாம் புதிய மந்திரங்கள் அதில் பொதிக்கப்பட்டிருக்கிறது வந்து இந்த இடம் வந்து வளமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த கண்ணாடியில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து அது உங்களுக்கு கரெக்டான இதில் வந்து தெரியும். அதே மாதிரி எந்திர வடிவில் இருக்க ஒரே ஒரு ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த தமிழகத்தில் மொத்தமே பார்த்தோம் அப்படின்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த ஆரணி பக்கத்தில், ஆரணிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஏரி குப்பம்னு இருக்கும். ஸோ அந்த ஏரி குப்பத்தில் இருக்க இந்த சிவன் ஆலயம் தான். இவர் மூலவர் பேரே வந்து எந்திர சனீஸ்வரன் தான் பேர் அவருக்கு. ஓகேங்களா? அத்தகைய ஒரு சிறப்பு இருக்குது. மேலும் என்ன சொன்னோம் அப்படின்னா, மற்ற ஆலயங்களை வந்து நம்ம சனி பகவானை வணங்கினா எப்படி இது பண்ணுவோம், வந்து சைடில் இருந்தால் தான் வணங்கும், பக்கவாட்டிலேருந்து. ஆனால் இங்கே இருக்க சனி பகவான் வந்து நேராக இருந்து வணங்கணும். அதான் இது கிழக்கு நோக்கியே இருக்க நேராக நின்று வணங்குறதுனால அவருடைய பாவம், நம்மளுடைய பாவங்கள் புண்ணியம் எல்லாமே சேர்ந்து புண்ணியங்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்ற ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இன்றைக்கும் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாக வந்து இப்போ சனி பயிற்சி அப்படின்னாலே எல்லாரும் வந்து திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் தான் போவோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சனீஸ்வரர் ஆலயம் வந்து எந்திர சனீஸ்வரர் ஆலயத்தில் எந்த மாதிரி சனியாக இருந்தாலும், அஷ்டம சனியோ இல்லை அர்த்தாஷ்டம சனியோ இல்லை கண்டக சனி இல்லை ஏழரை சனி, எந்த மாதிரி சனி நடந்த பயிற்சி நடந்த காலகட்டங்களில் இங்கே இருக்க இந்த சனி பகவானுக்கு வந்து நீராடி, இங்கே பக்கத்தில் வந்து சூரியனோட தீர்த்தமே இருக்குது, நல்லா பாஸ்கர தீர்த்தம் பேர்.
ஏய் ஆன்லைன் பேக்கெட் அடிக்காதடா.
தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு எள்ளு தீபம், எள்ளு மூட்டை கட்டிட்டு நல்லெண்ணெயில் 8 தீபம், 8 தீபம் ஏற்றி வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நீங்கிடும் அப்படின்ற ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இன்றளவு நடந்துட்டுருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ரிவைவ் பண்றா. ஏன் உதவ போகுது பாவி. ஏய் அவனை ரிவைவ் பண்ணிருக்கேன். என்ன பண்ண? ஏய்
அடுத்தபடியாக வந்து இந்த தொழில், ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன் ஜீவனக்காரன் சொல்கிறேன் இல்லையா? ஸோ ஆயில் ஜீவனம் எல்லாத்துக்குமே அவனே இருக்கிறதுனால தொழிலில் முடங்க வந்து அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி பாதை வேண்டுவார்கள்.
அவன்லாம் டேய் டேய் ரிவைவ் பண்ற ஒழுங்கா அடிக்காதடா.
அது மட்டும் சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அது மட்டும் இல்லாத லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருப்பவர்கள், இவர்கள்லாம் இங்கே இருக்க இந்த சனீஸ்வரன் எந்திர சனீஸ்வரனுக்கு சனிக்கிழமை தோறும் 8 எள்ளு எண்ணெய் தீபம் ஏற்றிட்டு பிரதர்ஷனம் 8 பிரதர்ஷனம் பண்ணிட்டு தொடர்ந்து 9 வாரங்கள் செய்து வர சகல தோஷங்களும் நீங்கி சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைந்து, ஏன்னா இங்கே வந்து சனி பகவான் தாயாரோட இருந்ததுனால சாந்த சொரூபியாக இருக்குது, பிரார்த்தனை இருக்குது இல்லையா?
பேக்கெட் பேக்கெட் ஒழுங்கா பேக்கெட் மூடி. தனிமா போடுறா, அடிக்காத போடுற.
அதனால் இங்கே வழிபடுபவருக்கு சகல தோஷங்களும் நீங்கி சனி பகவான் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைந்து அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏரிக்குப்பம்ன்ற கிராமத்தில் இருக்க இந்த எந்திர சனீஸ்வரர். வேறு எல்லாமே எல்லா ஆலயங்களும் வந்து சிலையாக தான் இருக்கும். இங்கே இருக்க ஒரு சிவன் மட்டும் இங்கே எந்திர சிவலிங்க ரூபத்தில் தான் இங்கே தரிசனம் கொடுக்குற. அதுவும் வந்து இந்த இதில் வந்து எந்த ரூபத்தில் இருக்க ஒரே ஒரு இது வந்து இந்த ஒரு ஆலயம் மட்டும்தான். இன்றளவும் வந்து இதுக்கு வந்து மேற்கூரை கிடையாது, மற்றபடி எல்லாமே இருக்கும், திறந்த வழியாக தான் இருக்கும். அது பக்கத்தில் வந்து அர்த்த மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இருக்க ஆலயத்தில் வந்து மேலே வந்து நவக்கிரகங்கள் வந்து நம்ம இது சமயத்தில் ஓவியம், அதனுடைய வாகனங்களோட இருக்கிற ஓவியம் வந்து வரைஞ்சிருக்க ஒரு சிற்பம் வந்து இங்கே இருக்கும். அது ஒரு சிறப்பு. ஸோ அதனால் இத்தனை சிறப்பு மிக்க இந்த சனீஸ்வரர் ஆலயம். ஸோ இங்கே இன்றளவும் வந்து சனிக்கிழமையில் வந்து இந்த ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு பூஜை ஆராதனைகள்லாம் இன்றளவும் வந்து நடந்துட்டுருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அதனால் சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் தீர சனி பகவானால் அதிக நன்மைகள் இந்த இருக்க வழிபடுறதுனால அதிக நன்மைகள் கிடைக்குன்றத எந்தவித சந்தேகம் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த நாம யோகங்களில் வியாதிவான நாம யோகங்கள் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த ஆலயம் சென்று வழிபட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு சனி பகவானால் கிடைக்கக்கூடிய தனக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தீமைகள்லாம் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது. அது மட்டும் இல்லாத இங்கே சனி பகவானோட பிரார்த்தனைகள் என்ன மாதிரி பிரார்த்தனைகள் இருந்தனாலும் சகல பிரார்த்தனைகளும் வந்து அவருடைய இந்த வழிபடுறதுனால, ஏன்னா அவர் வந்து ஜீவனக்காரகன், ஆயுள்காரகன் நம்ம சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு மூன்று விதங்கள் கர்மாக்காரகன். ஸோ அந்த நம்முடைய கர்மா வினைகள் குறையறதுக்கும் அதனால் நம் பாவங்கள் குறையறதுக்கும் சனி பகவான் ஏற்படக்கூடிய தீமைகள் தாக்கங்கள் குறைந்து சனி பகவான் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நன்மை பெற இங்குள்ள இந்த எந்திர சனீஸ்வரரை எந்திர வடிவமாக இருக்கிற சனீஸ்வர ஆலயத்தை சென்று வழிபட்டு வாழ்வில் வெற்றி அடைவோம் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.